வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனல் வந்து மொழியியல் பற்றிய வினாக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். புதிய பாடத்திட்டத்திலிருந்து வினாக்கள் பதிவிட சொன்னீங்க. இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால இந்த ஒரு வாரம் என்னால் புதிய பாடத்திட்டத்திலேருந்து வினாக்கள் எடுக்க முடியலை. நான் அடுத்த வாரங்கள்லேருந்து உங்களுக்கு தொடர்ந்து அதிலிருந்து வினாக்கள் பதிவிட முயற்சி செய்கின்றேன். இப்போது நம்ம பார்த்துட்ருக்க மொழியியல் பகுதியிலே ஏற்கனவே 4 காணொளிகள் போடப்பட்டிருக்கிறது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி ஜான் சாமுவேல் புத்தகம் வந்து புத்தக வடிவில் சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதை வந்து அடுத்த காணொளிகளில் நம்ம பார்க்கலாம். புதிய பாடத்திட்டம் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் பார்க்கலாம். இப்போ இந்த வினாக்கள் பார்க்கலாம். முள்ளு குறும்பர் மொழியை எத்திராவிட மொழியின் கிளைமொழி என கொள்வர்? மலையாளம். கசவர் மொழி கன்னடத்தின் கிளைமொழி. இருளர் மொழி தமிழின் கிளைமொழி. காட்டு நாயக்கர் மொழி கன்னடத்தின் கிளைமொழி. கர்நாடக மாநிலத்தின் தென் கனராவில் பேசப்படும் மொழி கொரகா. தெலுங்கு பேசப்படும் இடங்கள் ஆந்திரம், தென்னாப்பிரிக்கா. நடுதிராவிட மொழியின் இலக்கிய வளமுடைய மொழி தெலுங்கு. பர்ஜி மொழி பேசும் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? பர்ஜாஸ். கோண்டா அல்லது கதபா மொழி பேசும் மக்கள் கொண்டதொரா கூயி. கதபா மொழி எங்கு பேசப்படுகிறது? ஸ்ரீகாகுளம். தமிழ் என்று தமிழை அழைத்தவர் ஐரோப்பியர்கள். போர்ச்சுகீசியரால் தமிழ் எவ்வாறு அழைக்கப்பட்டது? மலபார். அரவம் என்று அழைக்கப்பட்ட மொழி தமிழ். ஓசை இன்பத்தில் முதலிடம் பெறும் திராவிட மொழி தெலுங்கு. தெலுங்கு மொழி முதலில் எச்சொல்லால் அழைக்கப்படுகிறது? திரிலிங்கம். துளு மொழியில் எத்தனை நூல் அச்சிடப்பட்டுள்ளது? 1. துளு எனும் சொல் குறிக்கும் பொருள் யாது? அமைதி, பணிவு, அடக்கம். கோண்ட் மொழி எங்கு பேசப்படுகிறது? நடு இந்தியாவில். உலகிலேயே பழமையான மொழியாக கருதப்படுவது சீன மொழி. திருந்திய திராவிட மொழிகள் 6: தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு. திருந்தா திராவிட மொழிகள் 13. பழங்கன்னடம் பேசுவோர் நீலகிரியில் வாழும் படகர். திராவிட மொழிகள் எத்தனை? 12. தமிழ் என்று முதன் முதலில் எழுதியவர்கள் பிரெஞ்சுக்காரர்கள். இந்தோ ஐரோப்பிய மொழியினருள் ஒரு பகுதியினர் ஆரிய மக்கள். இந்தோ ஐரோப்பிய மக்களினத்தின் மொழி சமஸ்கிருதம். ஆஸ்ட்ரிக் மொழி இனத்தில் எத்தனைக்கு மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன? 20. திபெத்திய மொழி இனத்தில் எத்தனை அதிகமான மொழிகள் பேசப்படுகின்றது? 100.
இந்திய நாட்டில் வழங்கப்படும் மொழிகளில் இந்தோ ஆரிய மொழியினங்களுக்கு அடுத்ததாக அதிகமான மக்களால் பேசப்படுவது திராவிட மொழி. திராவிட மொழிகளுள் சிறந்து விளங்கும் மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். தமிழ் தெற்காசிய நாடுகளாவன Burma, Malaysia, Singapore, Indonesia, Fiji தீவு போன்ற பகுதிகளில் பேசப்படுகிறது. தெற்காசிய நாடுகளாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளெல்லாம் பேசப்படுது. அது Burma, Malaysia, Singapore, Indonesia, Fiji தீவு போன்ற பகுதியில். திருந்திய மொழிகளுள் ஒன்றான துளு மைசூர், மங்களூர் போன்ற இடங்களிலும் கேரளத்தில் உள்ள காசர்கோட்டிலும் பேசப்படுகிறது. ஒரிசா, ஆந்திர பிரதேச மக்களால் பேசப்படும் மொழி கூவி. ஆந்திராவில் உள்ள வாரங்கல், கம்மம் என்ற பகுதியில் பேசும் மொழி கோயா. ராஜ்மஹால் என்று கால்டுவெல்லால் அழைக்கப்படும் மொழி மால்தோ. பீகாரில் சந்தால், பர்கானா போன்ற பகுதிகளில் பேசப்படும் மொழி மால்தோ. 80,000 மக்களால் பேசப்பட்டு திருந்திய மொழிகளுள் ஒன்றாக காணப்படும் மொழி குடகு. மத்திய பிரதேசம், பஸ்தார் போன்ற இடங்களில் உள்ள மக்களால் பேசப்படும் மொழி பர்ஜி. பர்ஜி மொழியை பேசும் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? பர்ஜாஸ் மக்கள். விசாகப்பட்டினம், ஸ்ரீகுளம் போன்ற இடங்களில் மக்களால் பேசப்படும் மொழி கொண்டா கூயி. சாலூர் தாலுகா, ஸ்ரீகாகுளம் என்ற இடத்தில் பேசப்படும் மொழி கதப்பா அல்லது கொன்கொர்தப்பா. மகாராஷ்டிராவில் உள்ள சந்தா பெரார் மக்களால் பேசப்படுவன நாயக்கி. இவர்களை தடுவே கொண்ட் என்றும் அழைப்பர். ஒரிசாவை சார்ந்த கோராபுட், தசமந்தர், கால்ஹண்டி போன்ற இடங்களில் 1300க்கும் மேற்பட்ட மக்களால் பேசப்படும் மொழி பெங்கோ. ஒரிசாவில் உள்ள கோராபுட் மாவட்டத்தில் வாழும் பழங்குடி மக்களால் பேசப்படும் மொழி மாண்டா. உலகில் 50% அதிகமான மக்களால் பேசப்படும் மொழி இந்தோ ஐரோப்பிய மொழிகள். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பேசப்படும் மொழி புருஷாஸ்த் கோலாமி. எத்தனை விழுக்காடு மராத்திய சொற்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது? 35%. ஆங்கில மொழியின் முதல் எழுத்துச் சான்று கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சார்ந்ததாகும். அறிவியல் மொழியாக கருதப்படுவது ஜெர்மன் மொழி. நாகரிக மொழியாக கருதப்படுவது பிரெஞ்சு மொழி. கிபி 18ஆம் நூற்றாண்டு மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகளில் உலக மொழியாக கருதப்பட்டது பிரெஞ்சு மொழி. லத்தீன் மொழியிலிருந்து பிறந்த மொழியான பிரெஞ்சு மொழியின் இலக்கியச் சான்று கிபி 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இன்று ஆங்கில மொழியோடு ஓரளவு சமமான மொழியாக எண்ணப்படுவது ரஷ்யன் மொழி. இசைக்கு இத்தாலியன் என்று கருதப்படும் இன்றைய இத்தாலியன் மொழியிலிருந்து உருவானது எந்த மொழி அப்படின்னா லத்தீன் மொழி. கவிஞன் காளிதாசனையும் இலக்கண அறிஞன் பாணினியையும் பெற்றெடுத்த மொழி சமஸ்கிருதம். சாக்ரடீஸ் பேசிய மொழி கிரேக்கம். உலகையே ஆள கங்கணம் கட்டின வீரனாம் சீசர் பேசிய மொழி லத்தீன். நபிகள் நாயகம் பேசிய மொழி அரேபியம். வேதாகமம் என்ற நூலின் மொழி ஹீப்ரு. இன்றைய சிரியா பகுதியில் சீரும் சிறப்பும் பெற்று வாழும் மொழி பினிசியா. மெசபடோமியா பள்ளத்தாக்கில் பல நூற்றாண்டுகள் வாழ்ந்து உலக மொழியாக திகழ்ந்த மொழி அக்கேடியனம். அலெக்சாண்டர் காலத்திலேயே உலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட கிரீஸ், ஆசியா மைனர், எகிப்து போன்ற இடங்களில் வழக்கில் இருந்தது கிரேக்கம். கிமு 5000 ஆண்டுகளுக்கு முன்பே நைல் நதி கரையில் தோன்றி வளர்ந்து நாகரிகத்தின் சின்னமாக விளங்கிய மொழி எகிப்திய மொழி. பாப்ரஸ் என்ற ஏடுகளை உடைய மொழி எகிப்து மொழி. கிபி 8ஆம் நூற்றாண்டில் கல்வெட்டுகள் தொடங்கி இஸ்லாம் மதத்தினரின் மொழியாக இன்றைய புதுமை மொழிகளில் ஒன்றாக இருப்பது அராபிய மொழியும் சமஸ்கிருதம். கிமு 16ஆம் நூற்றாண்டில் வழக்கொழிந்த மொழி எகிப்து மொழி. கேனனைட் எனும் மொழி வகையைச் சார்ந்தது ஹீப்ரு. வால்மீகியை தந்த சிறப்பு வாய்ந்த மொழி இன்றும் வழக்கொழிந்து காணப்படும் மொழி சமஸ்கிருதம். 4000 ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றி தமிழோடு கலந்து உறவாடி களிமண் தட்டுகளிலேயே சிறந்த இலக்கியங்களை கொண்ட மொழியும் தற்போது வழக்கொழிந்த மொழியுமானது சுமேரிய மொழி. ஆசிய நாட்டு மொழிகளுள் முக்கிய மொழியாக விளங்கி கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்னரே வழக்கிலிருந்து பல இணைய மொழிகளாக பிரிந்து விளங்கும் மொழி சீன மொழி. சீசரை தோற்றுவித்த மொழியாகவும் ரோம் நாட்டில் தோன்றியதாகவும் பிரெஞ்சு, ஸ்பானிஷ், இத்தாலியன், போர்ச்சுகீஸ் போன்ற மொழிகளை தோற்றுவித்த என்று வழக்கொழிந்து காணப்படும் மொழி லத்தீன். கிமு 8ஆம் நூற்றாண்டில் தன்னுடைய முதல் இலக்கியத்தை பெற்ற மொழி கன்னடம். கிமு 7ஆம் நூற்றாண்டில் தன்னுடைய முதல் இலக்கியத்தை பெற்ற மொழி தெலுங்கு. கிமு 9-10ஆம் நூற்றாண்டில் தன்னுடைய முதல் இலக்கியத்தை பெற்ற மொழி மலையாளம். கிமு 3ஆம் நூற்றாண்டில் தன்னுடைய முதல் இலக்கியத்தை பெற்ற மொழி தமிழ். தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட மொழி தமிழ் மொழி. ஆங்கிலோ சாக்சனிலிருந்து உருவானது ஆங்கில மொழி. லகரம் வந்த பிறமொழி சொற்களை ரகரமாக மாற்றி அமைத்த மொழி ஜப்பானிய மொழி. பால் காட்டும் விகுதி இல்லாத மொழி மலையாளம். ஓர் இடத்தார், ஓர் இனத்தார், கூட்டத்தை சார்ந்தார், தொழிலை சார்ந்தவர் பேசும் மொழி கிளைமொழி. ஒரு கட்சியர் அல்லது ஒரு தொழில் நிலையத்தவர் பேசும் மொழி குறுமொழி. பொது மொழியிலிருந்து வேறுபட்டு இயல்பாக அமையும் மொழி கிளைமொழி. தென்பாண்டி நாட்டார் ஆவினை பெற்றம் என்பர். குட்ட நாட்டார் தாயை தள்ளை என்பர். குடநாட்டார் தந்தையை அச்சன் என்பர். கற்க நாட்டார் வஞ்சகரை கையர் என்பர்.
வேணாட்டார் தோட்டத்தை கீழார் என்பார். பூலி நாட்டார் சிறுகுளத்தை பாலி என்பர். அருவா வடதலை நாட்டினர் புலியை எகின் என்பர். சீத நாட்டார் தோழனை எழுவன் என்றும் தோழியை இகுலை என்றும் கூறுவர். தொல்காப்பியர் கூறும் சேரி மொழியே கிளைமொழி. பொதுமொழியிலிருந்து வேறுபட்டு செயற்கையாக அமைந்த மொழி குறுமொழி. இழிந்தவர்கள் அதிகமாக பேசும் மொழி குறுமொழி. நகைச்சுவைக்கும் வெறுப்பிற்கும் எம்மொழி அதிகம் பயன்படும்? குறுமொழி. தனிநிலை மொழிகள் சீன மொழி, சயாம் மொழி, பர்மிய மொழி, திபெத்து மொழி. அமெரிக்க பழங்குடி மக்கள் பேசும் மொழி நிலை சொற்றொகை நிலை. ஒரு சொல்லே பெரிய வாக்கியமாக உள்ளது. பாலி மொழி என்பது வடமொழியும் திராவிட மொழியும் கலந்தது. மைசூர் மாநிலத்தில் ஓடும் கல்யாணபுரி சந்திரகிரி எனும் ஆற்றங்கரைக்கு இடையே பேசப்பட்ட மொழி துளு மொழி. எழுத்தும் இலக்கியமும் இல்லாத மொழி குடகு. கன்னடத்தின் கொச்சை கிளைமொழி போல் உள்ள மொழி கோடா மொழி. நன்றி. தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். உங்களுடைய பிரயாண நேரங்களில் கேட்கக்கூடிய வகையில் இந்த வினாக்கள் அமையும். இதிலிருந்து முக்கியமான வினாக்களை குறிப்புகளாக எடுத்து வைத்துக்கொண்டு படியுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி.